இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் குட்டியான Gaming Box ஒன்று வாங்கியிருக்கேங்க. இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது ஃப்ளிப்கார்ட்டில் இருந்தாங்க வாங்கினேன். இதில் நானூறு வகையான கேம் வந்து விளாண்டுக்கலாமா. இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா வழக்கம் போல் ஒரு மேனுவல் வந்து தந்திருக்காங்க. அதுக்கடுத்து ஆக்ஸ் கேபிள் இருக்குங்க டிவியோட கனெக்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கடுத்து சார்ஜ் ஏற்றுறதுக்கு ஒரு கேபிள் தந்திருக்காங்க. இதுதாங்க நம்மளோட குட்டியான Gaming Box. சைடு வந்து வால்யூம் வந்து கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம் அந்த மாதிரி தந்திருக்காங்க. மேலே வந்து ஆன் ஆஃப் சுவிட்சு, சார்ஜ் ஏற்றுறதுக்குரிய போர்ட்டு, அதுக்கடுத்து ஆக்ஸ் கேபிளுக்குரிய போர்ட் இருக்குது. பின்னாடி வந்து ரீசார்ஜபிள் பேட்டரி தாங்க தந்திருக்காங்க. சார்ஜ் ஏற்றிக்கலாம் நம்ம. சரி ஓகே, இதை வந்து ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணனே அதோட சவுண்டை கேட்டனே அப்படியே ஒரு ஹாப்பியாக இருந்துச்சுங்க. சின்ன வயசில் வந்து ஏகப்பட்ட கேம் வந்து இதில் விளாண்டுருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நானூறு கேம் இருக்குது. ஆனால் ஒரே கேம் மாறி மாறி வருதான்னு தெரியல. நான் சும்மா ஒரு ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணி பார்த்தேன். இது செஸ்ஸுன்னு வந்து போட்டுருந்துச்சி. இது வந்து சின்ன வயசுலேயே எப்படி விளாட்றதுன்னு தெரியாமல் சும்மா குட்டா மணிக்கு வந்து அமுக்கிட்டு இருப்பேன். அதுக்கடுத்து நம்ம வழக்கம் போல் கேம் விளாட்லாம்னு சொல்லிட்டு சூப்பர் மேரியோ வந்து செலக்ட் பண்ணிட்டேங்க. இது சின்ன வயசில் விளாடாதவங்க இருக்கவே முடியாது. நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேமு. அப்படியே விளாண்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதோட சவுண்டை கேட்கவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்து கேட்டதுங்க. அதுக்கடுத்து அப்படியே சும்மா கொஞ்சம் நேரம் வந்து விளாண்டேங்க. இதுக்கடுத்து வந்து இது சிங்கிள் பிளேயராக விளாடுவேன். அதுக்கடுத்து ரெண்டு பிளேயராக விளாட்றது வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அண்ணன் நானும் செமையாக வந்து விளாடுவோம் கான்ட்ரா. அப்படியே அடுத்தடுத்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டே வந்து இருக்குவாங்க. நீங்களும் இது விளாண்டுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து டிவியோட கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த ஆக்ஸ் கேபிள் இருக்குல்ல, அந்த போர்ட்டை வந்து டிவியோட சேர்த்தாப்புல இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு டிவியோட கனெக்ட் ஆயிரும். அதுக்கடுத்து நம்ம செலக்ட் பண்ணி வந்து விளாண்டுக்கலாங்க. இதுலேயுமே சூப்பர் மேரியோ தான் விளாண்டு பார்த்தேன், நல்லா தாங்க இருந்துச்சு. அப்படியே சும்மா அப்படியே அப்படியே போய் போய் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தேங்க. இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. ரொம்ப நாளுக்கு அடுத்து சரி ஒரு கேமிங் பேடை வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். சும்மா டைம் பாஸ் ஆகிறதுக்கு இதை வந்து சும்மா வந்து யூஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வந்து விளாட்றதுக்கு நல்லாயிருக்கும். நைன்டிஸ் கிட்ஸோட கேமு, அதனால தான் வாங்கினேங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.